அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் thagaval arangam, நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்று சொன்னால், அதிமதகு ஜனாதிபதி அவர்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இந்த விஜயம் பல நிகழ்வுகளில் பங்கு கொள்வதற்காக யாழ்ப்பாணத்திற்கு இன்று காலை ஜனாதிபதி அவர்கள் விஜயம் மேற்கொண்டிருந்தார். குறிப்பாக இந்த விஜயத்தில் பல்வேறு விடயங்கள் சம்பந்தமாக பேசப்பட்டது. பல்வேறு நிகழ்வுகளில் ஜனாதிபதி அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். குறிப்பாக இன்று மாலை மாபெரும் பொதுக்கூட்டத்திலும் ஜனாதிபதி அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். இது சம்பந்தமான விடயங்களை பார்க்க போகிறோம். என்ன பேசப்பட்டது என்ற விடயங்களை இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்ப்பதன் ஊடாக தெளிவை பெற்றுக் கொள்ளலாம். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டம் இன்றைய தினம் ஜனாதிபதியின் தலைமையில் தான் இடம்பெற்றது. பொதுவாக மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டங்கள், பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டங்கள் அந்த பகுதியில் காணப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலைமையில் தான் இடம்பெறும். ஆனால் யாழ்ப்பாணத்தில் பல பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருப்பதன் காரணமாக ஜனாதிபதியின் தலைமையில் தான் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல விடயங்கள், பல பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசப்பட்டது. பல பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னால், வடக்கில் காணப்படுகின்ற காணி பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு வழங்கப்படும் என ஜனாதிபதி அநுர குமார திசாநாயக்க அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அத்துடன் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு அபிவிருத்தியில் பின்தங்கியுள்ள வடக்கு கிழக்கை அபிவிருத்தி செய்வதே எமது நோக்கம் என ஜனாதிபதி அவர்கள் கூறியிருப்பது மிக மிக முக்கியமான விடயமாகும். குறிப்பாக எமது பகுதிகள், அதாவது வடக்கு கிழக்கு பகுதிகள் அபிவிருத்தியில் பின்தங்கிய நிலைமையில் காணப்படுகிறது. ஆஹ் ஜனாதிபதி அநுர குமார திசாநாயக்கவின் நோக்கம் என்னவென்று சொன்னால், ஆஹ் இலங்கையை பொருளாதார ரீதியில் முன்னேற்றுவதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் யாழ் மாவட்டம் மற்றும் ஏனைய மாவட்டங்கள், அதாவது ஆஹ் வடமாகாணம், கிழக்கு மாகாணம் போன்ற மாகாணங்களில் அபிவிருத்தி நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவதற்கு ஜனாதிபதி அவர்கள் ஆஹ் முன்வந்திருக்கிறார் என்பது மிக மிக முக்கியமான விடயமாகும். இது சம்பந்தமான விடயங்கள் இன்றைய தினம் பேசப்பட்டது. குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் காணப்படுகின்ற ஆஹ் அந்த வீதி பிரச்சனைகள், அதாவது வீதிகள் அபிவிருத்தி அடையாமல் இருக்கின்ற வீதிகளை அபிவிருத்தி செய்வதற்கான நடவடிக்கைகள் விரைவில் எடுக்கப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான கலந்தாலோசனை இன்றைய தினம் போய்கொண்டிருக்கிறது போயிருந்தது. குறிப்பாக எந்தெந்த வீதிகள் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்று யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் பேசப்பட்டிருக்கிறது. அதற்கு எவ்வளவு நிதி தேவை என்ற விடயங்கள் எல்லாம் பேசப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சுகாதாரம், ஆஹ் மற்றது தொழில் பிரச்சனை, மற்றது கடல் தொழில் பிரச்சனை, மற்றது மீன் பிடி பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் பேசப்பட்டிருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த யாழ் கடலில் பல மீனவர்கள் இந்திய மீனவர்களுடன் பிரச்சனை செய்வது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த மீனவ பிரச்சனைகள் எல்லாம் பேசப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் அந்த பிரதேசத்தில் காணப்படுகின்ற பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைய தினம் சமூகம் அளித்து தங்களுடைய கருத்துக்களை, தமது கோரிக்கைகளை விடு ஜனாதிபதி அவர்களிடம் தெரிவித்திருந்தார்கள். அந்த கூட்டத்தில் அந்த பகுதியில் காணப்படுகின்ற முக்கியஸ்தர்கள், புத்திஜீவிகள் கலந்து கொண்டு தமது கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். இன்று காலை ஜனாதிபதி அவர்கள் யாழ் மாவட்டத்திற்கு வந்திருந்தார். அந்த பகுதியில் இன்றைய தினம் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. அதாவது வேலையற்ற பட்டதாரிகள் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை செய்திருந்தார்கள். எங்களுக்கு உடனடியாக தொழில் பிரச்சினை இருக்கிறது, இதனை தீர்த்து தர வேண்டும் என ஜனாதிபதிக்கு கூறும் வகையில் போராட்டம் ஒன்று நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு போலீசாரும் வந்து பாதுகாப்பு வழங்கியிருந்தார்கள். அமைதியான முறையில் இந்த போராட்டம் நடைபெற்றிருந்தது. குறிப்பாக ஜனாதிபதி அவர்கள் இந்த யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் முக்கியமான விடயம் ஒன்றை சொல்லியிருந்தார். போலீஸ் திணைக்களத்தில் முப்பதினாயிரம் வெற்றிடங்கள் காணப்படுவதாகவும் இந்த வெற்றிடங்களுக்கு தமிழ் பேசும் மக்கள் வருவதில்லை என சொல்லியிருந்தார். அதாவது வருகை தரும் எண்ணிக்கை குறைவும், குறிப்பாக இந்த மொழிபெயர்ப்பு பிரச்சனைகள் காணப்படுகிறது. ஆகவே தமிழ் மக்கள், தமிழ் பேசுகின்ற மக்கள் போலீஸ் வேலைகளுக்கு வர வேண்டும் என சொல்லியிருக்கிறார். முப்பதினாயிரம் வேலைகள் வேலை வெற்றிடங்கள் காணப்படுவதாக ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கை பொருளாதார ரீதியில் முன்னேற்றுவதுதான் எனது நோக்கம் என ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்கிறார். அத்துடன் இன்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் மறைந்த மாவை சேனாதிராஜாவின் பூத உடலுக்கு ஜனாதிபதி நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாகும். குறிப்பாக இன்றைய தினம் மாலை வேளையில் ஜனாதிபதி கலந்து கொண்ட மாபெரும் பொதுக்கூட்டம் வல்வெட்டித்துறையில் இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் மாபெரும் கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். மறுமலர்ச்சிக்கான பயணம் எனும் துணைப்பொருளில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஜனாதிபதி ஒரு முக்கியமான கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள், கத்தோலிக்கர்கள் என அனைவரும் ஒன்றாக கொண்டாடும் ஒரு பிரமாண்ட தேசிய விழாவை அக்டோபரில் நடாத்துவதற்கு ஜனாதிபதி தீர்மானித்திருப்பதாக ஜனாதிபதி அவர்கள் இன்றைய தினம் வல்வெட்டித்துறையில் நடந்த கூட்டத்தில் தெரிவித்திருக்கிறார். அந்த நிகழ்வு என்னவென்று தெரியவில்லை. இவைகள்தான் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் பேசிய மிக மிக முக்கியமான விடயங்களாகும். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.